வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து மேம்.
சென்னையிலேருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக தான் மேம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
மூணு எட்டு ரெண்டாயிரத்தி மூணு
மூணு எட்டு ரெண்டாயிரத்தி மூணு
மத்தியானம் twelve eighteen
twelve eighteen P M
P M Chennai.
Chennai. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம், துலா லக்னம்.
கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம், துலாம் லக்னமா சார்?
அஸ் ஆமாம் ஆமாம்
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
மேம். இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
மாஸ்டர்ஸ் போட்டிருக்கேன், பிஜி.
அருமையான அருமையான யோக ஜாதகம்.
ஸோ
வெளிநாட்டில எல்லாம் போய் படிக்க முடியும். துலா லக்னம், வளர்பிறை சந்திரன் அங்கே இருக்கிறாரு.
வணக்கம் குருஜி. வணக்கம் குருஜி. ஆ ஓகே குருஜி.
நல்ல ஜாதகம். லக்னாதிபதி பத்தாம் இடத்துல வலுத்து ஒரு கேந்திர பலம், இதாவது திக்பலம் இழந்திருந்தாலும் கூட கேந்திர பலத்தோடு இருப்பது, சூரியன் அங்கே திக்பலமாக இருக்கிறது, புதன் அங்கே வலுவாக இருக்கிறதுன்னு உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம்.
இப் இப்போ ஷேர் மார்க்கெட்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் குருஜி.
சரி,
ஸோ அதில் எப்படி ஜி குருஜி இருக்கும் செல்வம் அதெல்லாம் எப்படி?
இப்போ ராகுதசையில் சுக்கிரபக்தி உங்களுக்கு நடக்குது. போன பாப்பாவுக்கு ராகுதசை சுக்கிரபக்தி நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு எட்டில் சுக்கிரன் மறைஞ்சு ராகுவோடு சேர்க்க, உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சுக்கிரன் நல்லா இருக்கிறார்.
ஓகே குருஜி. ஓகே.
சுக்கிரன் நல்லா இருக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கும் குருதசையிலிருந்து தான். குருதசை நான் அடிக்கடி சொல்லுவேன், துலா லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தை தவிர வேறு எங்கே இருந்தாலும் நல்லது செய்யாதுன்ட்டு. படிச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆமா குருஜி.
துலா லக்னத்திற்கு
ஆக்சுவலா உங்களோட ஃப்ரெண்டு ஜாதகம் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, அதில் பார்த்தேன். இதுல வந்து சுக்கிரன் வந்து இதுல அஸ்தங்கமா இருக்குன்னு போட்டிருக்கு.
ஆமாம்,
அது எப்படி குருஜி? லக்னம் இப்போ வீக் ஆயிடுச்சா இல்லை நல்லா இருக்குங்களா குருஜி?
சுக்கிரன் அஸ்தங்கமானா வீக்கு தான். ஆனால் லக்னம் வீக்காகல, லக்னாதிபதி வீக்காக இருக்கிறார்.
ஓ ஓகே குருஜி.
ரெண்டு, இந்த கண்ணு இந்த கண்ணு ஒரு பேரலல் அமைப்பு தான் ஜோதிடம்.
ஓ
ரெண்டு இல்லை மூணு, பாவகம், பாவகாதிபதி, காரகம். இந்த இடத்துல லக்னத்திற்கு எந்த விதமான நெகட்டிவ் அமைப்புகளும் இல்லை. ஏன்னா சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளலை, லக்னத்தில் இல்லை, லக்னத்தை பார்க்கல.
ஓகே குருஜி.
லக்னாதிபதி பலவீனமாக இருக்கிறார், திக்பலமாகவும் இருக்கிறார். ஆனால் அதில் என்ன ஒன்றுன்னா, அவர் வளர்பிறை சந்திரனுடைய வீட்டில் இருப்பது ஒரு வகையான பலம்.
ஓகே.
அங்கே வந்து நாலு டிகிரி ஒன்பது டிகிரிக்குள்ளே அவர் அஸ்தமனம் அடைவார்.
இப்போ
பாதி அஸ்தமனம் அடைஞ்சிட்டார்னு அர்த்தம். அஸ்தமனத்திலே நிறைய நுணுக்கம் இருக்கு.
ஓகே குருஜி.
ஒன்பது டிகிரியில் அஸ்தமனம் ஆகிற சுக்கிரன் எட்டு டிகிரியில் இருந்தார்னா அஸ்தமன தோஷமே இல்லைன்னுவேன்.
ஓகே இப்போ ப
பத்து பர்சன்ட் கெட்டு போயிருக்கு.
ஓகே.
இங்கே ஐம்பது பர்சன்ட் கெட்டு போயிருக்கு. மீதி ஐம்பது பர்சன்ட் உயிரோடு இருக்கிறார்ல.
ஓ ஓகே. இப்போ பன்னெண்டுல வந்து சந்திரன் மறைஞ்சிருக்கு. அப்புறம் குரு ஆறாம் அதிபதி குரு ஆறுல மறைஞ்சிருக்காரு. ஸோ ஷேர் மார்க்கெட்ல வந்து லாஸ் அதெல்லாம் எப்படி எப்படி குருஜி இருக்கும்?
குருதசையில தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் அதீத ஆசை எதிர்பார்ப்புகளை எட்டாம் இடத்து ராகு கொடுத்து நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ஓகே குருஜி. ஓ இப்போ இப்போ ஓ
எட்டாம் இடத்து ராகு, ராகு தசையில் சந்திர பக்தியில் விரயங்கள் ஏற்படும். ராகு தசை செவ்வாய் பக்தி பரவாயில்லாமல் இருக்கும். குருதசை தான் உங்களுக்கு யோகம். புரியுதுங்களா?
ஓகே குருஜி. பன்னெண்டுல சந்திரன் மறைஞ்சிருக்கிறது எப்படி குருஜி இருக்கு?
ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த பாருங்க, ஷேர் மார்க்கெட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு தான் அமைப்பு.
ஓகே.
ஆனால் எட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு மாதிரியாக பலமிழந்த நிலையில், அவர் பலமிழந்து தான் இருக்கிறார், செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறார், எட்டில் மறைந்திருக்கிறார். அதீதமாக உச்சமோ ஆட்சி பலமோ இல்லாத ஒருவருடைய வீட்டில் இருக்கிறார். இந்த இடத்துல ராகு தசை வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் வயசு பெரிய வயசாகவில்லை, இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது.
ஆ. இருபத் ஆமா குருஜி.
இருபத்தி ரெண்டு வயசுலேயே பில்கேட்ஸ் ஆகணுமா என்ன?
இல்ல குருஜி. இல்ல இப்போ இந்த ப்ரொஃபஷன் போயிட்டோம், இப்போ அதில் வந்து சக்சீட் ஆவோமா இல்லையா அப்படி ரெண்டு மாசமா உங்க சேனல் பார்த்துட்டு இருக்கேன் குருஜி.
இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசில் நிறைய பேர் காலேஜ் படிப்பே முடிக்கிறது இல்லை. பொறுமையாக இருங்க. உங்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம். ஆறுக்குடையவன் ஆறுக்கு ஆறில் மறைந்து
ஆ.
ஒன்பது பதினொன்று போன்ற இடங்கள்ல அவர் இருக்கிறது பெரிய அளவில் நல்ல அமைப்பு. புதனும் நல்லா வலுத்திருக்கிறாரு. நான் அடிக்கடி சொல்லுவேன், சூரியன் புதன் செவ்வாய் மூணு பேரும் வலுத்திருக்கணும். சூரியன் புதன் செவ்வாய் ரெண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் துலா லக்னத்திற்கு. அவங்க மூணு பேரும் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு காரணமானவங்க.
ஆ.
இவங்க சம்பாதிக்கிற பணத்தை லக்னாதிபதி ஏற்றுக்கொள்வாரான்றதற்கு லக்னம் லக்னாதிபதி வலு வேண்டும். இந்த அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. குருதசையில் தான் நல்லா இருப்பீங்க. பாடங்கள் கற்றுக்குங்க. இன்னும் குருதசைக்கு உங்களுக்கு இன்னும் வந்து இருக்குது.
ஓகே குருஜி.
குருதசை வந்து உங்களுக்கு இன்னும் நாலஞ்சு வருஷம் இருக்குது.
டுவெண்ட்டி தேர்ட்டி டூ ஆமாம் குருஜி. இப்போ வீசாக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் Guruji.
Twenty thirty thirty one twenty thirty one
இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு. ஆமாம் குருஜி.
ஆமாம்.
இப்போ வீசாக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் குருஜி. கிடைச்சிருமா?
கடகத் கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன செய்யும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே. ம்.
சரி, வேண்டாம், அதுக்காக ரொம்ப டெஸ்ட் பண்ண வேண்டாம். கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கடல் தாண்ட வைக்கும். இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு எந்த நேரத்துலையும் போக போக போகிறீங்க.
ஓகே குருஜி.
ஒரு மூணு நாலு வருஷம் படிச்சுட்டானா திரும்பி வந்துடுவீங்க. சரியா?
ஓகே குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ரொம்ப.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம் குருஜி நேரம்.